ஹாய், நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ப்ராடக்ட் பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஃபவுண்டேஷன் ஒரு கன்சீலர் பேலட் வச்சு எப்படி நீங்கள் இந்த கிளாஸியான ஒரு சிம்பிள் makeup வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ப்ராடக்ட் இதுதான், ரீகோடோட கன்சீலர் பேலட். ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு பேலட். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபவுண்டேஷனே போடாமல் நான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு கிளாஸியான லுக் வந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப லாங் ஸ்டேவாகவும் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லுக் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இதில் காமிக்க போகிறேன். கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். இதுதான் வந்து மெயின் திங் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப எக்ஸலண்ட்டான ப்ராடக்டே வந்து இதுதான். இது வந்து நீங்கள் எல்லா ப்ராடக்ட் கூடயும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜஸ்ட் ஒரு ஒன் ட்ராப் மட்டும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒன் ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்னா மேக்ஸிமம் ஸ்கின் ட்ரையாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் பேஸ் வந்து வேணும் அப்படிங்கிறனால ஒரே ஒரு சிங்கிள் ட்ராப் மட்டும் நீங்கள் அதாவது ஹைட் பண்ணுறீங்க, இல்லை டார்க் சர்க்கிள்ஸ் ஹைட் பண்ணுறீங்க, இல்லை கரெக்டருக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா எதில் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் ஒரு சிங்கிள் ட்ராப் மட்டும் போட்டு அப்ளை பண்ண போகிறேன். எனக்கு பாருங்கள் கரெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நான் இந்த ரிகோடோட கரெக்டாக கவுண்டர் பேலட்லேருந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஹை கவரேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கம்ப்ளீட் கவரேஜ் ஆகுது. ப்ளஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வாட்டர் ப்ரூஃபும் கூட, water proof, sweat proof, transfer proof. நீங்கள் எதுக்கு வேணாலும் உங்கள் கிளைண்ட் எது கேட்குறாங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். லாங் ஸ்டேவாகவும் இருக்குது. மேக்ஸிமம் உங்கள் makeup வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் ஸ்டேவாக இருக்குது. எனக்கு கரெக்ஷன்ஸே நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் ஓரளவுக்கு வந்து கரெக்ஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு வந்து பேஸ் ஷேட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கவரேஜ்க்கு ஃபவுண்டேஷனுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறதுக்கு 14 and 11 வந்து ரெண்டத்தையும் வந்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், தெரியுதா? ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் கம்ப்ளீட் உங்களுக்கு இதுலேயே வந்து கவர் ஆகுது. நான் வந்து இது வந்து மார்னிங் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஸ்டே ஆகுது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே, சேஞ்ச் தெரியுதா உங்களுக்கு? இந்த சைடும் இன்னொரு சைடும் நான் உங்களுக்கு கம்ப்ளீட் ஃபேஸ் கம்ப்ளீட் பண்ணுறேன். நான் வந்து ஃபேஸ் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கேன். இதை வந்து பிளெண்ட் பண்ணுறேன் வித் ப்ரெப் ப்ளஸ் ப்ரைம். இதுவும் வந்து நம்ம கான்டோர் பேலட் மட்டும்தான் போட்டிருக்கேன். வித்தவுட் ஃபவுண்டேஷன் நான் சொல்கிறேன். வித்தவுட் ஃபவுண்டேஷன் ரொம்ப ஒரு உங்களுக்கு எப்படி தெரியுது, ஒரு நல்ல க்ளோ தெரியுது. கம்ப்ளீட் மேக்ஸிமம் எல்லாமே வந்து கவர் ஆன மாதிரியும் தெரியுது. இதுலேயே கான்டரும் வந்து பண்ண போகிறேன். பாருங்க, நெக்ஸ்ட் இது பாருங்கள், மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து கவர் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் நான் வந்து ப்ளஷ் பேலட் இதுவும் வந்து பாருங்கள். ரொம்ப நம்ம ப்ளஷ் பேலட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து இருக்காது. ரொம்ப எல்லா கலர்ஸும் எல்லா ப்ளஷ்ஷும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ரொம்ப ஃபினிஷும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் இதை கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிட். ஓகே, இதான் எனக்கு லுக். பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேலட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. ஃப்ரம் ரீகோட் உங்களுக்கு high coverage contour and corrector concealer palette ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப ரீசனபிளாகவும் இருக்குது. Thank you.